வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் நூற்றி பதினெட்டு, கண் விதுப்பு அழிதல். கண் தாம் கழல்வது எவன் கொலோ தந்தானோய் தாம் கண்ட யாம் கண்டது. கண் தாம் கண்கள் தாம் கழல்வது அழுவது எவன் கொலோ எதனாலோ தந்த தணியாத நோய் பிணி தாம் தாங்கள் காட்ட காண்பிக்க யாம் நாங்கள் கண்டது அறிந்து. இந்த கண்கள் தாம் காட்டினால் தானே காதலரை தணியாத காதல் கொண்டு காதல் நோயால் துன்புறுகின்றேன். ஆனால் இன்று அதே கண்கள் அவரை காண வேண்டும் என்று அழுவது ஏன்? தெரிந்துணரா நோக்கிய உன் கண் பரிந்துணரா பைதல் உழைப்பது எவன்? தெரிந்து ஆராய்ந்து உணர அறியாமல் நோக்கிய பார்த்த உன் மையுண்ட கண் கண் பரிந்து பரிவுடன் உணரா அறியாமல் பைதல் துன்பம் உழைப்பது துய்ப்பது எவன் என்ன பயன் கருதி? ஆராய்ந்து அறியாமல் காதலன் மீது காதல் கொள்ள வைத்த மையிட்ட கண்கள் இன்று அவரை பரிவுடன் உணராமல் துன்புற்று அழுது புலம்புவது என்ன பயன் கருதியோ? கதுமென தாம் நோக்கி தாமே கழலும் இது நக தக்கது உடைத்து. கதுமென விரைந்து தாம் தாமே நோக்கி பார்த்து தாமே கழலும் தாமே கண்ணினார் சொரியும் இது இச்செயல் நகத்தக்கது சிரிக்கத்தக்கது உடைத்து உடையது. மிக விரைவாக பார்த்தவுடனேயே நாங்கள் முடிவு செய்து காதல் கொண்டதும் இன்று தாமே அவரது பிரிவால் கண்ணீர் சொரிவதுமான இந்த கண்களின் செயல் நகைப்புக்கு இடமாக உள்ளது. பெயலாற்றா நீர் உழிந்த உன்கண் உயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து. பெயலாற்றா பெய்ய முடியாத நீர் நீர் உலர்ந்த வற்றிய உன் உண்ட கண் கண் உயல் தப்புதல் ஆற்றா மாட்டா வண்ணம் உய்வில் ஓய்வு இல்லாத நோய் துன்பம் என் கண் என்னிடத்தில் நிறுத்தி நிலை பெறச் செய்து. அழுவதற்கு நீர் வற்றிய என் கண்கள் என்னால் தப்பிக்க இயலாத காதல் நோயை என்னில் நிலை பெற்ற செய்து ஓய்வில்லாத காதல் துன்பத்தை எனக்கு தந்து நீர் இன்றி வற்றிவிட்டன. படலாற்றா பைதல் உழைக்கும் கடலாற்றா காம நோய் செய்த என் கண். படல் துயிரால் ஆற்றா மாட்டா வண்ணம் பைதல் துன்பம் உழக்கும் வருத்தம் கடல் கடல் ஆற்றா பெரிதாகிய காம காமமாகிய நோய் பிணி செய்த இயற்றிய என்னது என் கண் கண் கடலை விட பெரிதாகிய காம நோயை தந்து எனது கண்கள் என் காதலர் வருகையை எதிர்பார்த்து தூக்கமின்றி துன்பப்படுகின்றன. ஓம் இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதன் பட்டது. இனிதே நன்றானது, எமக்கு எமக்கு இந்நோய் இந்த பிணி செய்த தந்த கண் கண் தாம் தாமும் இதன் பட்டது இப்படி துன்பப்படுவது. ஓ வேண்டும் வேண்டும் இந்த கண்களுக்கு தாம் செய்த வேலைக்கு நன்றாக படட்டும். எனக்கு என் காம நோயை தந்து இந்த கண்கள் தாமும் அழுது இந்த கண்கள் தாமும் அழுது துன்பப்படுவது நன்றாகத்தான் உள்ளது. உழந்து உழந்து உள்நீர் அருக விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். உழந்து உழந்து வருந்தி வருந்தி உள்நீர் உள்ளே உள்ள நீர் அருக வறண்டு போகட்டும். விழைந்து விரும்பி இழந்து உள நெகிழ்ந்து வேண்டி விரும்பி அவர் அவரை கண்ட பார்த்த கண் கண்கள். விரும்பி ஆக மகிழ்ந்து அவரை பார்த்து காதல் கொண்ட இந்த கண்கள் வருந்தி வருந்தி அழுது அழுது நீர் வற்றும் அளவுக்கு துயரப்படுகின்றன. பேணாது பெற்றார் உளர்மன்னோ மற்றவர் காணாது அமைவல கண். பேணாது வைக்க பேணாது வைத்து காவாது பெற்றார் விரும்புவர் உளர்மன்னோ இருக்கின்றானோ உளர்மன்னோ இருக்கின்றாரோ மற்று பின் அவர் அவர் காணாது காணாமல் அமைவு இல அமைதி இல்லாதவை கண் கண். காதலியை வைத்து காக்க வேண்டும் என்ற மனதில் அக்கறை இல்லாமல் சொல்லாமல் விரும்பிய காதலிப்பவர் ஒருவர் இருக்கின்றார் என்றாலும் அவரை காணாது இமைக்க மறுக்கின்றன என் கண்கள்.
இன்னும்
வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரஞனர் உற்றன கண்.
அம்மாவை பார்த்துட்டு அப்படியே போ.
வாராக்கால் வாராத போது துஞ்சா உறங்க மாட்டா வரின் வந்தாராயின் துஞ்சா உறங்க மாட்டா ஆயிடை அவ்விருவாராயும் ஓர் அரிய அறிஞர் யார் உற்றன உடையாராயின் கண் கண்கள்.
யாரு? தியாக சுடர் நீ தானா?
காதலர் வராத போது அவர் எதிர்பார்த்து தூங்காத கண்கள் அவர் வந்த பின்பு திரும்பிச் சென்று விடுவாரோ என்று எண்ணி தூங்க மறுக்கும் என் கண்கள் இப்படி இரு விழிகளிலும் துன் பெரும் துன்பத்தை அடைகின்றன.
பாஸ் பண்ணிட்டியா?
மறைப்பெறல் ஊரார்க்கு அரிதத்தால் எம் போல் அரைப்பெறல் கண்ணார் அகத்தே.
இதுதான் அந்த திருவள்ளுவர் சிலையா? ரைட்டு.
மறை ரகசியம் பெறல் அறிதல் ஊரார்க்கு ஊரில் உள்ளவர்க்கு அரிது அருமையுடையாது அன்று இல்லை எம் போல் எம்மை போன்ற.
எதுபடி இதை நான் ஐயா கிட்ட பேசுகிறேன்.
அறை அடிக்கப்படும் மறை
வேற சென்ற திருக்குறள் சொல்லக்கூடிய மாணவனை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது.
பறை தப்பு கண்ணார் கண்களை உடையவர் அகத்து மனத்தில் உள்ளது. பறையறிந்து அறிவிக்கப்பட்ட செய்தி ஊரில் உள்ளவர்களுக்கு எளிதில் சென்று சேருவதைப் போல என் நெஞ்சில் உள்ள மறைவானவைகளை எனது கண்கள் ஊராருக்கு தெளிவாக தெரிவிக்கின்றன என்று நூற்றி பதினெட்டாவது அதிகாரத்தினுடைய கண் விதிப்பு அறிதல் என்ற அதிகாரத்தை நமக்கு விளக்குகிறார் திருவள்ளுவர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.